பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி இரண்டு, இறைவார்த்தை இருபத்தி இரண்டு. அந்நாளில் தாவீது குடும்பத்தாரின் திறவுகோலை அவன் தோளின் மேல் வைப்பேன். அவன் திறப்பான், எவனும் பூட்ட மாட்டான். அவன் பூட்டுவான், எவனும் திறக்க மாட்டான். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்து இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலோடும் வல்லமையோடும் உம்மை தரிசிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த நாட்களிலே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கண்மணி போல் பாதுகாத்திருக்கின்றீரே. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அவர்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு நல்ல தாயும் தகப்பனுமாக இருந்து அனுதினமும் ஆலோசனையை கூறி ஆலோசனை கர்த்தராக இருந்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதை உமது வார்த்தைகளால் வடிவமைத்து எங்களுக்கு உமது திரு விவிலியத்தை கொடுத்து அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது ஆண்டவரே நீர் எங்களோடு பேசுவதை உணர முடிகிறதே சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, உம்மை போல் அற்புத தெய்வம் இந்த உலகத்தில் யாரும் கிடையாது ஆண்டவரே. நீரே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். இதுவரை எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி இருக்கின்றீர். எங்களுடைய கூக்குரலை கேட்டிருக்கின்றீர். எங்களுடைய கண்ணீரை துடைத்து இருக்கின்றீர். எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நீர் பூர்த்தி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக நீர் உமதை உம்மை தம தகன பலியாக ஒப்பு கொடுத்து கல்வாரி சிலுவையிலே எங்களுக்காக ரத்தம் சிந்தி எங்களை மீட்டு ரட்சித்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, திருச்சபையின் வழியாக மீட்பு உண்டு என்பதை தெளிவாக உமது சீடர்கள் வழியாகவும் ஆண்டவரே எங்களுடைய மூதாதையர்கள் வழியாகவும் நீர் வெளிப்படுத்தி கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் எங்களுடைய திருச்சபைக்கு பரிசுத்தத்தை நீர் கொடுத்திருக்கின்றீர். நீர் உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய திருச்சபையில் இருக்கக்கூடிய அனைத்து குருக்களையும் கன்னியரையும் ஆண்டவரே அருட் சகோதரர்களையும் நாங்கள் இந்த நேரத்தில் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். குறிப்பாக ஆயர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். எல்லோரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக, கண்மணி போல் பாதுகாத்துக் கொள்வீராக. ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி தில திடப்படுத்தி வழிநடத்திடுவீராக. நாங்கள் இந்த உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை திருச்சபையின் வழியாக நீர் கற்றுக் கொடுத்து இருக்கின்றீர். திருச்சபையில் இருக்கக்கூடிய அனைத்து அற்புதங்களையும் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் அப்பா. நீரே திருச்சபையின் வழியாக ஐந்து காயங்களை பெற்றுக்கொண்ட அநேக புனிதர்களை கொடுத்து இருக்கின்றீர். அவர்கள் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் மெய்யான தெய்வமாக இருக்கின்றீர். உம்மை நம்பி இருக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே தாயும் தகப்பனுமாக இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. யார் யாரெல்லாம் திருச்சபை அன்பு செய்கிறார்களோ, திருச்சபை நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மத்தேயு நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, விண்ணரசின் திறவு கோள்களை நான் உன்னிடம் தருவேன், மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும், மண்ணுலகில் நீர் அணி அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்று வாக்கு கொடுத்து ஆண்டவரே, உமது வார்த்தையின் வழியாக எங்களை உயர்த்தி இருக்கின்றீர். உமது வார்த்தையின் வழியாக எங்களை பலப்படுத்தி இருக்கின்றீர். தூயவரும் உண்மையுள்ள தெய்வமாக இருந்து தாவீதின் திறவுகோலை கொண்டிருப்பவரும் எவரும் பூட்ட முடியாதவாறு திறந்து விடுபவரும் எவரும் திறக்க முடியாதவரும் பூட்டி விடுவருமாக இருக்கக்கூடிய அன்பு நேசரே, நீர் எங்களுக்கு எல்லா காரியங்களையும் செய்து முடிக்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் உண்மையிலே தன்னுடைய பாவங்களை உணர்ந்து உம்மை நோக்கி விண்ணப்பங்களை செலுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுப்பீராக. பலப்படுத்தும் ஆவியை அவர்களுக்கு கொடுத்திடுவீராக. பலவீனத்தின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக. உற்சாகத்தின் ஆவியை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்திடுவீராக. ஒரு வேளை சிந்தனையினால் பாவம் செய்திருக்கலாம் ஆண்டவரே, வார்த்தைகளினால் பாவம் செய்திருக்கலாம், உடலினால் பாவ இச்சைகளில் விழுந்திருக்கலாம், உலக பூர்வமான காரியங்களுக்கு பின்பாக சென்று ஆண்டவரே பாவங்களை செய்துமை காயப்படுத்தி இருக்கலாம், மீண்டும் மீண்டும் உம்மை சிலுவையில் அறைந்து இருக்கலாம், தாய் தகப்பனுடைய சொல் பேச்சு கேட்காதபடி நடந்து இருக்கலாம், மற்றவருடைய கணவரை அபகரித்து இருக்கலாம், மனைவி அபகரித்திருக்கலாம், ஆண்டவரே பொய் கூறி மற்றவருடைய சொத்துகளையும் பொருள்களையும் அபகரித்திருக்கலாம். அப்படிப்பட்டவர்களை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உமது அன்பு கரம் எங்களோடு கூட இருப்பதாக. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்த தெய்வமே, உமது கரங்களினால் இந்த நேரத்திலே யார் யாரெல்லாம் நான் பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக.
ஒரு மனிதனுக்குள் பாவம் இருக்கும் பொழுது அவன் உண்மையிலே அழிக்கப்பட்டு விடுகின்றான். ஒரு மனிதனுக்குள் பாவம் கடந்து வரக்கூடிய வேளையிலே பரிசுத்தத்தை இழந்து போய் விடுகின்றான். ஆண்டவருடைய பிரசன்னத்தை இழந்து போய் விடுவதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, யாருமே உமது பிரசன்னத்தையும் வல்லமையும் இழந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே திருச்சபையின் வழியாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் புனிதப்படுத்துகின்றீர், தூய்மைப்படுத்துகின்றீர். மீண்டும் உள்ளத்தில் நற்கருணை நாதராக கடந்து வருகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாளிலும் ஒவ்வொருவரையும் தொடும் அப்பா. ஒவ்வொருவருடைய விண்ணப்பங்களையும் கேட்பீராக. யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து என் ஆண்டவரே எனக்கு எல்லாம் போதும் அப்பா, நீர் மட்டுமே எங்களுக்கு வேண்டும், இந்த உலகத்தில் வேறு எந்த ஒரு காரியங்களும் தேவையில்லை, உலகத்திற்கு பின்பாக சென்று எல்லாவற்றையும் இழந்து விட்டோம் என்று சொல்லி மன வருத்தத்தோடும் கஷ்டங்களோடும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அவருடைய கண்ணீரை துடைப்பீராக. அநேக தாய் தகப்பன் கண்ணீரோடும் வேதனையோடும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக பேர் இந்த உலகத்தில் எதற்குடா வாழ்கிறோம் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களே, அவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அவர்கள் இந்த நேரத்திலே உம்மை மட்டுமே நம்பி இருக்கிறார்கள். நீரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கின்ற தெய்வமாக இருக்கின்றீர். யார் யாரெல்லாம் உண்மையிலே உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை உமது கரங்களினால் அரவணைத்து அவர்களுடைய வலக்கையை பற்றி பிடித்து, என் மகனே மகளே, உன்னோடு நான் இருக்கின்றேன், கவலை வேண்டாம் என்று நீர் அவர்களுக்கு ஆலோசனை கொடுப்பீராக. அவர்களை தேற்றுவீராக, அவர்களை பலப்படுத்திடுவீராக, பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக, உற்சாகத்தின் ஆவியை கொடுப்பீராக, இழந்து போன சமாதானத்தை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள் அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நாளிலே எனக்கு என் ஆண்டவர் மட்டும் போதும், என் ஆண்டவர் என்னோடு பேசினால் என்னுடைய நோய் குணமாகும் என்று சொல்லி விசுவாசத்தோடு விண்ணகத்தை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் மார்போடு அடித்துக் கொண்டு இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே ஆண்டவரே குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இரக்கத்தின் ராக்கினியே, ஜெபமாலை அன்னையே, உத்திரிக்க அன்னையே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.